சீரகம் பாத்தி கட்டி செடிக்கு செடி குஞ்ச வச்சு சீரகம் பாத்தி கட்டி செடிக்கு செடி குஞ்சா வச்சு சீமானா பெத்த மக அண்ண பொண்ணு நடையே நான் செடிக்கு செடி குந்தாலம்மா சின்ன பொண்ணு நடையே கொத்தமல்லி பாத்தி கட்டி கொடிக்கு கொடி குஞ்சா வச்சு கொத்தமல்லி பாத்தி கட்டி கொடிக்கு கொடி குஞ்ச வச்சு கோபால பெத்த மக என்ன பொண்ணு நடையே நான் கொடிக்கு கொடி குந்தாலம்மா சின்ன பொண்ணு நடையேன் நானே நானே நன்னே நான் நானே நானே நன்னேன் நானே நானே நன்னே என்ன பொண்ணு நடையே நன்னே நானே நன்னே நானே சின்ன பொண்ணு நடையேன் காஞ்ச உருளை மஞ்ச கண்ணாங்கட பொட்டு மஞ்ச காஞ்ச உருளை மஞ்ச கண்ணாங்கட பொட்டு மஞ்ச நான் கண்டு உனக்கு வாங்கி வந்தேன் அண்ண பொண்ணு நடையே நீ கண்ணகியா தாங்குலிக்க சின்ன பொண்ணு நடையேன் பச்சை உருள மஞ்ச பட்டு கடை பொட்டு மஞ்ச பச்சை உருளா மஞ்ச பட்டு கடை பொட்டு மஞ்ச நம் பார்த்து உனக்கு வாங்கி வந்தேன் அண்ண பொண்ணு நடையே நீ பக்குவமா தங்குலிக்க சின்ன பொண்ணு நடையே நானே நானே நே நானே நானே நான நானே நன்னே நானே நானே நன்னே அண்ண பொண்ணு நடையே நன் நானே நானே நன்னே சின்ன பொண்ணு நடையே அஞ்சு கல்லு மோதிரமோ அரும்பு வச்சாரத்தீனமோ அஞ்சு கல்லு மோதிரமோ அரும்பு வச்சாரத்தீனமோ ஆசாரி செஞ்சனக எனகே அன்ன பொண்ணு நடையே வாங்கி வந்தே சின்ன பொண்ணு நடையேன் பத்து கல்லு மோதிரமா பாதைக்கே ரத்தீனம்மா பத்து கல்லு மோதிரமா பாதைக்கே வச்சாரத்தீனம்மா பத்தனாறு செஞ்ச எனக என்ன பொண்ணு நடையே நான் பார்த்து உனக்கு வாங்கி வந்தேன் சின்ன பொண்ணு நடையே நன்னான